கருவாட்டு குழம்பு எப்படி இருக்கா? எப்படி இருக்கு பிரியா?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ,
உண்மையே கருவாட்டு குழம்போட சேர்த்து இந்த களி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கு. ஆ சரி, உப்பெல்லாம் எடுக்க கூட. அம்மா அங்கே பாரு, அம்மா ஹாய் சொல்ல போகிறேன், நீனு ஹாய் சொல்லுவா. வச்சுட்டு மூடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேவுர் மாவை வச்சு கேவுர் மாவு களி தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம கேவுர் மாவு களி எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து கேவுர் மாவு களியெல்லாம் நான்லாம் சாப்பிட்டதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட போகிறேன். ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கேவுர் மாவு களி வந்து எல்லோரும் வீட்டிலலாம் செய்வாங்க, செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ யாராவது அதை செய்கிறது கிடையாது. அந்த கேவுர் மாவு களியை நம்ம வந்து வீட்டில் வந்து எப்படி செஞ்சு சாப்பிட்றோங்கிறத பார்க்கலாம். காற்று பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஆடி ஆவணிலாம் பார்த்தீங்கன்னா காற்று பயங்கரமாக அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காற்றும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. அடுப்பத்தை வச்சு நாங்கள் எப்படி சமைக்க போகிறோம்னு தெரியல. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கேவுர் மாவு தான் எடுத்திருக்கோம். ஒரு பாக்கெட் எடுத்திருக்கோம். இது வந்து அமலாக்கா மாமி மசாலாலேருந்து கொடுத்தது. அதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி வந்து நாங்கள் கம்மங்களி செய்ய போகிறோம். வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஆ அம்மா சொல்கிறது தான் செய்யணும், சேட்டை பண்ணக்கூடாது. உப்பு மூடி வச்சிருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மாவை வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சிடலாம்.
காற்று பயங்கரமாக அடிக்குது.
எங்கடா இது கத்திரிக்கோல்?
ஏன் நீ கொட்டு அடுப்பு கொஞ்சம் சின்னதாக்கி.
காற்று தான் பயங்கரமாக அடிக்குது. மண்ணு கொட்டக்க தள்ளி உட்கார முடியுது. ம் அது கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. ஆ நான் சேர்க்குறேன்னா நிலா கொஞ்சம் உப்பு. இப்போ தண்ணி சேர்த்து மாவு கொஞ்சம் கலந்து வச்சுக்கோ ஃபஸ்ட்டு. கை வைக்கக்கூடாது, அம்மா கரண்டியில் கிண்டிடு. ஓகேவா? ம் இல்லை அம்மா கிண்டிக்கிறேன்டா, நீங்கள் கிண்ட வேண்டாம். அம்மா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கிறேன் மாவை கட்டி இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மாவும் கொஞ்சம் உப்பு சேர்த்து வந்து தண்ணியில் கலந்து வச்சுக்கிட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து அடுப்பத்தை வச்சுட்டு வந்துடலாம். மாவு கொட்டக்கூடாதுடா, போதும்டா, அது அப்படியே இருக்கட்டும். ம் இதாங்க போய் அடுப்பத்தை வச்சுட்டு வந்துடலாம். உட்காந்துங்க அப்படியே.
காத்தடிக்கனால அடுப்பு நோந்து நோந்து போயிடுது.
காத்து என்ன காத்தா அடிக்குது
ம் ம்
எல்லையிலையா வைக்க முடியாது.
பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சிடலாம்.
ஏன் உங்க வீட்டுல
போதும் தண்ணி தண்ணி நல்லா வந்து கொதிஞ்சு வரட்டும். ஃபர்ஸ்ட்
தண்ணி கொதிக்கட்டும் பிரியா.
ஆ தண்ணி நல்லா கொதிஞ்சு வரட்டும்.
ஆளு பண்ணு. இந்த தட்டி விட்டுறாத, அடி வாங்கிருவேன்.
காற்று அடிக்குதுல வேணுமா? காற்று பயங்கரமாக அடிக்குது.
அம்முக்கிட்ட வாங்க.
இந்த தூள் தூளா இருக்கு எடுத்துக்க.
ஓ ஆ ஆமாங்க,
என்ன அங்கே வாங்கணுமா அங்கே வாங்கணுமா?
கலந்து வச்சுக்கிற மாவேடாச்சு.
ஆச்சு ருத்ர விளையாடுத்த விடு.
பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து நல்லா கொதிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கலந்து வச்சுக்கிற மாவை வந்து அந்த சுடு தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம். எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம மாவை வந்து இது மாதிரி கலந்து தனியாக எடுத்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக மாவை சேர்க்குறப்போ வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்காக வந்து தண்ணியில் கலந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இது மாதிரி மாவை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இது மாதிரி வந்து நம்ம விடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது வந்து கஞ்சி பதத்துக்கு இருக்குது. இது வந்து இன்னும் களி பதத்துக்கு வந்து நம்ம வந்து கிண்டி விடணும். நல்லா வந்து தண்ணி சுண்டி கஞ்சி பதத்துக்கு வரமுட கட்டி பதத்துக்கு அந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும்.
தண்ணி பறக்கும்.
மண்ணு பறக்கும் அம்பு. பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இன்னமும் நல்லா வந்து திக்கா நல்லா களி பதத்துக்கு வரணும்.
வந்துருக்கும் கொஞ்சம் நல்லா.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து களி பதத்துக்கு வந்து கெட்டி ஆயிட்டு இருக்கு பாருங்க. அதுவும் ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னமும் திக்னஸ் ஆயிடும்.
பார்த்தீங்கன்னா களி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. இதை இப்போ இறக்கி வச்சோம்னா ஒரு ஆறி வந்துச்சுன்னா அப்போ வந்து இன்னும் நல்லா திக்னஸாக வந்து கட் கையில் எடுக்கிற பதத்துக்கு வந்துடும். இதை இப்போ வந்து இறக்கி வச்சுட்டு ஆற விட்டுடலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா வந்து களி வந்து நல்லா டைட் ஆகிடுச்சு பாருங்க. நம்ம வந்து களி வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி பதத்தில் இருந்துச்சு, ஆற விட்டோம்னா பார்த்தீங்கன்னா திக்னஸ் ஆகிடுச்சு, நல்லா கட்டி ஆகிடுச்சு. இப்போ நான் கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, நல்லா கட்டி பதத்துக்கு வந்துட்டு பாருங்க. இப்போ அதை நம்ம கையால் உருட்டி எடுத்துக்கலாம்.
கம்பங்களி கம்பங்களி.
பார்த்தீங்கன்னா வந்து களி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நேத்தி வச்ச கருவாட்டு குழம்பு. அதுவும் க பார்த்தீங்கன்னா களிக்கு வந்து கருவாட்டு குழம்பு சூ தொட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் கருவாட்டு குழம்பு எடுத்திருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம்.
அதுக்கு மேலே சோறு கிடைக்காது.
ம்
வயலெல்லாம் போட்டு நடுங்கோ கேவுரு வாங்கிட்டு வந்து நெல்லுக்கு வாங்கிட்டு வந்து இடு உரல்ல போட்டு தீட்டி அரைச்சி கொண்டு வந்து இது மாதிரி கிண்டி தான் உங்களுக்கெல்லாம் பறிக்க விடும்.
சின்ன பிள்ளையில
அது
சோறு கிடைக்காது அப்போ.
நானே இந்த மாதிரி நான் கஞ்சி இது மாதிரி
இப்போ அந்த காலத்து பா இதான் இன்றைக்கி தான் பிரியா செய்யுது.
நீ சாப்பிட்ருக்கியா பிரியா அந்த களியெல்லாம்?
இல்லை, நான் ஒரு சாப்பிட்டதே இல்லை.
நான் இப்போ நான் நீ சாப்பிட்டுக்கிற, நீ நீ சின்ன பிள்ளையா இருப்ப.
நான் சின்ன பிள்ளை சாப்பிட்ருக்கேன். கருவாட்டு குழம்பு எப்படி இருக்கா? எப்படி இருக்கு பிரியா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு உண்மையே.
ஆ,
கருவாட்டு குழம்பு கூட சேர்த்து இந்த களி சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கு.
அதுக்கு முன்னே வயலில் போட்டு நடுறது.
ஆனால் கண்டிப்பாக பச்சை மிளகாலாம் கிடைக்க முடியாது, வெங்காயம் சூப்பராக இருக்கு.
பச்சை மிளகா வந்து வைக்க முடியாது.
நல்லா இருக்கா பிரியா?
ம் அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு,
இந்த இட்லி தோசை இப்போ இப்போ
கேப்பக்களி தானே இது? கேவர் மாவு கேப்பக்களி.
நல்லா இருக்கு.
ம்,
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
உடம்புக்கு ரொம்ப நல்லது பிரியா இது.
இப்போல்லாம் யார் இது செய்கிறா?
எங்கே கிடைக்கிது?
நல்லா காற்றுல சூப்பராக கேவர் களி.
நான் தட்டில் எடுத்து வைக்கிறப்போ சரி சாப்பிட மாட்டேன்னு போ, எப்படியும் கம்மியாக தான் எடுத்து வைப்போம். நான் கம்மியாக எடுத்து வச்சிருந்தா நல்லா இருக்கு, சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்கு.
அது இருக்க சாப்பிடு.
காற்று அருமையாக அடிக்குது பார்த்தியா? இன்னும் காற்று தான் இன்னுமே.
இங்கே இருந்தாங்க
ஆ
பழைய கதையை உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டு அந்த களி சாப்பிட்றதுனால.
பழைய கதை எவனும் இல்லை.
ஆ ஆ
இப்போ வந்து வேலை பண்ணோம்ல, அந்த வயலில் வீடே கிடையாது.
ஆ
அது அந்த பெரியம்மா பெரியப்பாவும் நட்டு போடுவாங்க.
கம்
நட்டு அறுத்து அடித்தாங்கன்னா ஆறு மூட்டை ஏழு மூட்டை இருக்கும்.
கேவுரு.
ஆமாம், வீட்டுக்கு நாலு மரக்கா மூணு மரக்கா அப்படி போட்டுருவாங்க.
ம்.
கடைசியாக நெல் வாங்கிக்குவாங்க.
ஓ.
குழம்ப மேலே ஊற்றி சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. தொட்டு சாப்பிட்றத விட களி மேலே ஊற்றி சாப்பிட்றதா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சூப்பரான களி வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கேவுரு மாவு களி அருமையாக இருக்குது. அதுவும் இந்த கருவாட்டு குழம்போட காம்பினேஷன் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நானே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சு சாப்பிட்றேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே வந்து கேவுரு மாவு களி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.